உசிலம்பட்டி பகுதியில் புதிய வாக்காளர்கள் சேர்க்கை குறித்து உசிலம்பட்டி திமுக தொகுதி பொறுப்பாளர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் புதிய வாக்காளர் சேர்க்கை மற்றும் வாக்காளர் பெயர் மற்றும் முகவரி மாற்றம் புகைப்படம் திருத்தம் உள்ளிட்ட திருத்தங்கள் நவம்பர் இருபத்தி மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றது இதை உசிலம்பட்டி நகர செயலாளர் தங்கபாண்டியன் ஒன்றிய செயலாளர்கள் அஜித் பாண்டி எம் பி பழனி எஸ் வி எஸ் முருகன் செல்லம்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் முத்துராமன் சுதாகர் ஆகியோர் முன்னிலையில் உசிலம்பட்டி திமுக தொகுதிப் பொறுப்பாளரும் விருதுநகர் வடக்கு மாவட்ட சிறுபான்மை அணி அமைப்பாளர் செல்வதை பார்வையிட்டார் அவர் உசிலம்பட்டி நகரம் வடக்கு ஒன்றியம் மேற்கு ஒன்றியம் செல்லம்பட்டி ஒன்றியம் போன்ற இடங்களில் கீழப்புதூர் மேலப்புதூர் பேரையூர் ரோடு மேனம்பட்டி பூதிபுரம் கருமாத்தூர் கரிசல்பட்டி உள்ளிட்ட பள்ளிப்பூத்துகளில் ஆய்வு மேற்கொண்டு புதிய வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி புதிய வாக்காளர்களை சேர்க்க கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கினார் இந்த நிகழ்வின்போது மாவட்ட இலக்கிய அணித்துணை அமைப்பாளர் விஜய் மாவட்ட நெசவாளர் அணித்துணை அமைப்பாளர் சரவடி சரவணன் மாவட்ட தொழில்நுட்ப அணித்துணை ஒருங்கிணைப்பாளர் அலெக்ஸ் பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு புதிய வாக்காளர்கள் சேர்த்தல் மற்றும் திருத்தம் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டனர்